டேய், யாரா தீவிரவாதி? புறம்போக்குங்களா? எங்க தலைவர் தீவிரவாதியாடா? அவர் எத்தனை பேரை கடத்தி வச்சுக்கிட்டு எவ்வளவு பணம் பறிச்சாரு, எவ்வளவு குற்றம் செஞ்சாரு, எவ்வளவு ஊழல் செஞ்சாரு? அவர் எப்படா தீவிரவாதின்னு சொல்லுங்க நாய்ங்களா? அவர் சொந்த மக்களோட இன விடுதலைக்கு போராட்டம் பண்ண தியாகிடா அவரு. அவரை பத்தி அவதூறு பேசுறதுக்கு அப்புறம் உங்களுக்கு மனசு வருது? திருட்டு நாய்ங்களா? தமிழன்னா உங்களுக்கு ஏன் இவ்வளவு வன்மம், இவ்வளவு கோபம்? உறவுகள் அனைவரும் எதற்காக இவ்வளவு நம்ம கோபமா பேசுறோம்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பு கன்னட திரைப்படம் ஒன்று வெளியாயிருக்கு, கிங்டம்னு. அந்த திரைப்படத்துல நம்மளுடைய தேசிய தலைவரையும் அவருடைய இயக்கத்தையும் அவருடைய போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தி காணொலி போட்டிருக்காங்க அந்த திரைப்படத்துல. அதை பற்றி முழுமையாக இந்த காணொலியில பேச போறோம். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இரண்டு நாட்களுக்கு முன்பு கன்னட திரைப்படம் ஒன்று வெளியே இருக்கு, கிங்டம்னு. அந்த திரைப்படத்துல நம்மளுடைய தேசிய தலைவரையும் அவங்களுடைய இயக்கத்தையும் தவறா சித்தரிச்சு காட்டியிருக்காங்க. இது போன்ற கேவலமான செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழர்களுக்கு எதிராக. இவர்களுக்கெல்லாம் எதற்கு தமிழர்கள் மேல இவ்வளவு வன்மம், இவ்வளவு கோபம்? இப்ப எங்க தலைவரை நீங்க தீவிரவாதி மாரி சித்தரிக்கிறீங்களே, எங்க தலைவர் தீவிரவாதியா? அவர் என்னைக்காவது ராஜபக்ஷ குடும்பத்தில் உள்ளவங்களை கடத்தி வச்சுட்டு பணம் கொடுங்கன்னு மிரட்டி இருக்காரா? அந்த மாதிரி பண்ணாதானே தீவிரவாதி. அவரு தீவிரவாதியா? எதுக்கு இந்த மாதிரி மானங்கட்ட பொழப்பு? எங்க தலைவர் எங்க மக்களுடைய உரிமைக்கும் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான் போராடினாரு. உலக உயிர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தர் நம்மளை கல்லை கொண்டு எரிஞ்சானா திரும்ப நம்ம கல்லை கொண்டு எறிவோம். ஒருத்தர் நம்மளை கட்டையை எடுத்து அடிச்சானா திரும்ப கட்டையை எடுத்து அடிப்போம். ஒருத்தர் நம்மளை அறிவால அடிச்சானா திரும்ப நம்மளை அறிவால தான் அவனை அடிக்க முடியும். அதுதான் உலகத்தோடைய தர்மம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில சிங்கள இராணுவம் என்னுடைய உறவுகள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி அதிகாரம் அவங்க கையில இருக்கிறனால சுட்டு கொலை பண்ணாங்க. அப்ப அவர்களை திரும்ப துப்பாக்கியை வச்சு சுட்டு தான் அவங்களோட எதிர்த்து நாங்க போராட வேண்டியது இருக்கு. எந்த நாட்டுல எந்த மொழிக்காரன் போராடினாலும் அவன் போராட்டக்காரன், போர் வீரன். ஆனா இவங்களுக்கு ஒரு மனநோய் இருக்கு. தமிழை மட்டும் ஒரு போராட்டம் பண்ணா உரிமைக்காக நின்னான்னா தமிழ் அந்த இடத்துல தீவிரவாதி ஆவான், தமிழ் அந்த இடத்துல இன வெறியன் ஆவான். இது காலங்காலமும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கேவலமான செயல். தமிழன்னா உங்களுக்கு ஏன் அவ்வளவு வன்மம், ஏன் அவ்வளவு கோபம்? நாங்க தமிழ் தமிழ்னு பெருமையா பேசுறோம், அதுல என்னங்க தப்பு இருக்கு? எங்க மொழி பெருமைக்குரிய மொழி, எங்க மொழி பெருமையான மொழி, அதை நாங்க பெருமைப்படுத்தி பேசுறதுல ஒரு தப்பும் இல்லையா? உங்களை நாங்க தவறா பேசி உங்க மொழி கேவலமான மொழி, உங்களை தப்பா பேசினாதான் உங்களுக்கு கோவம் வரணும். எங்களை நாங்க உயர்த்தி பேசுறப்ப உங்களுக்கு ஏன் கோவம் வருது? உங்களுடைய இயலாம அது. நேற்றைக்கு எங்க தேசிய தலைவர் அவதூறு பண்ணி வந்த ஒரு திரைப்படத்தை வெளியிடக்கூடாது நாம் தமிழர் இயக்கம் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது ஒரு தமிழனை அவமானப்படுத்துறாங்க. இந்த TamilNadu சேர்ந்து போராடணும். இதுல TamilNadu ல உள்ள ஒரே சாபக்கேடு, தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழனா ஒருத்தனும் இணைய மாட்டேங்கிறாங்க. இதே ஒரு சாதியா ஒரு மதமா திராவிடனுக்கு ஒரு பிரச்சனைனா திராவிடமா இணைவானுங்க. ஆனா இங்க ஒரு தமிழனுக்கு பிரச்சனைனா தமிழனா இணைய மாட்டேங்கிறாங்க. தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் இயக்கம் தான், ஆனா Seeman தான் போராடணுங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிற்போக்குத்தனமான எண்ணம்.
நம்ம ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும் உறவுகளை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமல் அவர்கள் தமிழ்ல இருந்து தான் பிறந்தது கன்னடன்னு உண்மையா தான் பேசினாரு. அப்படி இருக்கும்போது கன்னடர்கள் அனைவரும் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க கமலுக்கு எதிராக. கமலுடைய உருவ பொம்மை எரிச்சாங்க. கமல் அவர்களுடைய திரைப்படத்தை அவங்க மாநிலத்தை வெளியிடாம பண்ணாங்க. ஒரு உண்மை நம்ம பேசினதை கூட அவங்களால ஏத்துக்க முடியல, அப்படி போராட்டம் பண்றாங்க. நம்மளோட தலைவர் மீதும் அவர் செய்த போராட்டம் மீதும் அவரோட இயக்கத்து மீதும் அவதூறா ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இது முதல் தடவை இல்லை, இது இரண்டாவது தடவை. ஏற்கனவே ஒரு ஹிந்தி படம் ஜாட்டுங்கிற படத்துலயும் நம்ம தலைவரை பத்தி அவதூறா பேசினாங்க. அதை எதிர்த்து நம்ம நாம் தமிழர் இயக்கம் தான் போராட்டம் பண்ணோம். இன்னைக்கு நாம் தமிழர் இயக்கம் தான் போராட்டம் பண்றோம். அப்ப இதுல ஒண்ணு நல்லா தெரியுது, இங்க இருக்கிற நாம் தமிழர் உறவுகள் மட்டும்தான் சுத்த தமிழன். மீதி எவனுக்கும் தமிழங்கிற உணர்வே கிடையாது. எல்லாம் திராவிட உணர்வு தான் இருக்கு. ஏண்டா புறம்போக்கு நாய்ங்களா, உண்மையான உங்களுக்கு தீவிரம் இருந்துச்சுன்னா, துணிச்சல் இருந்துச்சுன்னா, இனப்படுகொலை செஞ்சு ரெண்டரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்ச சிங்கள மேல அவதூறு வழக்கு போடு. அந்த உண்மை சம்பவத்தை வச்சு நீ திரைப்படத்துல காட்சியா காட்டு. அதை காட்ட அவனுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? தமிழனை நீ என்ன வேணாலும் பேசலாம், இங்க தமிழன் ஒருத்தனுக்கும் கோபம் வராதுன்னு நினைச்சிட்டா இந்த தமிழ்நாட்டுல Seeman உம் Seeman தம்பிகளும் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழையும் தமிழ் நாட்டையும் உங்களால ஒண்ணு கூட புடுங்க முடியாது. எல்லா மொழிக்கும் தாய்மொழி தமிழ் மொழி தான் நாங்க பேசுறப்ப உங்களுக்கு ஏன் கோவம் வருது? உங்களை ஏதாவது நாங்க தவறா பேசுறோமா? உங்க மொழியை பத்தி நாங்க தவறா பேசுறோமா? அப்படி உங்க மொழி தான் மூத்த மொழின்னா நீ ஆதாரத்தோட கொண்டு வா, சான்றை காட்டு. இல்ல தமிழோட எங்க மொழி தான் மூத்த மொழி அப்படின்னு ஆதாரத்தை காட்டு, நாங்க தலை வணங்குறோம். அதே எங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு. உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் மூத்த மொழி தாய்மொழி தமிழ் மொழி தான். அதை பல அறிஞர்கள் பல சான்றோர்கள் பேசிட்டாங்க. அதை ஏத்துக்கிறதுக்கு மனம் வரலன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இப்படி எங்க தலைவரை பத்தி நீ தப்பா பேசினா நாங்க பார்த்துட்டு சும்மா இருப்போமா? உங்களுடைய தலைவரை அவதூறா பண்ணதுக்கு இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டுல ஓடவே விடக்கூடாது. இதே போன்று அவதூறா பண்ணணும்னு எவனாவது நினைச்சான்னா அவன் முகத்துல செருப்பை கட்டி அடிக்கணும். தர்க்கம் பண்ண ரெடியா? எங்க தலைவர் தீவிரவாதின்னு நீ நிரூபிக்கிறியா? உன்னுடைய இயலாமையும் உன்னுடைய வன்மத்தையும் எதுல கொண்டு போய் வைக்கிற? திரைப்படத்துலதான் வைக்கணுமா? முடிஞ்சா வந்து தர்க்கம் பண்ணு, பேசு. அது உன்னால முடியாது. உறவுகள் எல்லாருமே பார்த்துங்க, எல்லா மாநிலத்திலையும் அவர்கள் மொழி அடிப்படையில தான் ஒன்னா நிக்கிறாங்க. அவர்கள் மொழிக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. ஆனா நமக்கு அந்த மொழி பற்று இல்லாம போயிடுச்சு. அதுதான் தமிழனுக்கு ஒரு சாபக்கேடா போயிருக்கு. உங்களெல்லாம் இந்த திராவிட போர்வையில இருந்தும் மத போர்வையில இருந்தும் சாதி போர்வையில இருந்தும் திரை கவர்ச்சியில இருந்தும் எப்படிதான் மீட்டெடுக்க போறோமோ எங்களுக்கு சுத்தமா தெரியல. ஆனா இதை விட்டுட்டு மட்டும் போயிடுவோம்னு யாரும் நினைக்க கூடாது. எங்கள் உயிர் உள்ளவரை தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தான். தமிழ் தேசியத்தாக உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடுவோம். நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு வருவீங்க. இந்த திராவிட திருட்டுத்தனத்தான் புரிஞ்சுக்கிட்டு நீங்க தமிழ் தேசியத்தை நோக்கி வந்தேதான் தீரணும். அதுதான் காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டில் தூய்மையான உண்மையான நேர்மையான அரசியலுக்கு நாம் தமிழரை ஆதரிப்போம். இங்கு புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, இது நாம் தான் உருவாக்க வேண்டும். தமிழனின் உரிமையை மீட்கும் வரை இந்த அரசியல் போராட்டம் தொடரும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.